பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தை இருபத்தி ஐந்து. திருமணமான ஆண்களே, கிறிஸ்து திருச்சபையின் மீது அன்பு செலுத்தியது போல நீங்களும் உங்கள் மனைவியிடம் அன்பு செலுத்துங்கள். ஏனெனில் கிறிஸ்து திருச்சபையின் மீது அன்பு செலுத்தி அதற்காக தம்மையே ஒப்புவித்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் புதியதாக திருமணம் செய்து கொண்டவர்களுக்காகவும் புதியதாக திருமணம் செய்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்காகவும் மன்றாடுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே திருமண வாழ்த்து என்றால் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு திருமணம் நடக்கிறது என்றால், உங்களுக்கு திருமணம் நடந்து இருக்கிறது என்றால், உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு முன்பாக என்ன செய்வார்கள்? கணவன் மனைவியாக வாழ்வதற்கு உங்களுடைய தாய் தந்தையர்கள் போய் அந்த பெண் வீட்டில் போய் பார்ப்பார்கள் அல்லது அந்த கணவர் வீட்டில் போய் பார்ப்பார்கள். இருவரும், இரண்டு தாய் தகப்பன்மார்களும் உண்மையாகவே புரிந்து கொண்டு, என் மகளுக்கு இவன் உண்மையிலே பொருத்தமானவன், என்னுடைய மகளுக்கு இவன் பொருத்தமானவன் என்று சொல்லி அவர்கள் தீர்மானம் செய்து திருமண வாழ்த்துக்களை அடுக்கிறார்கள். அதன்படி ஒவ்வொரு வீட்டுக்காரர்களையும் திருமணத்திற்கு அழைக்கிறார்கள். திருமண நாளன்று உறவினர்களோடு கோயிலுக்கு சென்று குருவானவர் முன்பாக நீங்கள் திருமணம் செய்து கொள்கிறீர்கள். அந்த நேரத்திலே நீங்கள் வாக்குறுதி கொடுக்கிறீர்கள் கடவுளுக்கு முன்பாக. அதன் பிறகு உங்களை எல்லோரும் வாழ்த்துவார்கள். பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க என்று சொல்வார்கள், அல்லது பதினாறு செல்வங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். உங்களுக்காக ஆர்கெஸ்ட்ரா வைப்பார்கள். அனைத்து மக்களும் வருவார்கள். உங்கள் ஊரில் இருக்கிறவர்கள், உறவினர்கள், நண்பர்கள், சொந்தக்காரர்கள் எல்லோருமே வந்து பங்கு கொண்டு உங்களை வாழ்த்துவார்கள். நல்ல உணவுகளையும் படையல்களையும் நீங்கள் அவர்களுக்கு கொடுப்பீர்கள். அவர்கள் உங்களுக்காக எல்லா நேரங்களிலும் ஜெபிப்பேன் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு அந்த இடத்தை விட்டும் கடந்து செல்வார்கள்.
இது ஒரு சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு திருமண விழா. அதை நீங்களும் அனுபவித்து இருப்பீர்கள். பாருங்கள், உங்களுக்கு திருமணம் நடந்து முடிந்த பிறகு நீங்கள் கணவர் மனைவியும் தனியாகத்தான் நீங்கள் உங்கள் வீட்டிற்கு கடந்து செல்ல வேண்டும். அப்படித்தானே? இந்த உங்களோடு வந்து உங்களுடைய வீட்டிற்கு வந்து உங்களோடு யாரும் தங்கி இருக்க மாட்டார்கள். திருமணத்திற்கு வந்தவர்கள் எல்லோரும் அதன் பிறகு திருமணம் முடிந்த பிறகு அவங்கவுங்க வீட்டிற்கு சென்று விடுவார்கள். அதன் பிறகு நீங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க வேண்டும். எத்தனை பேர் வாழ்த்து கூறலாம், எத்தனை பேர் உங்களை ஆசீர்வதிக்கலாம், எத்தனை பேர்களும் உங்களுக்கு சமாதானம் உரித்தாக உங்களுக்காக நான் செபிக்கின்றேன், குடும்ப வாழ்க்கையை இப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கலாம். ஆனால் உங்களுடைய அந்த திருமண வாழ்த்தில் ஆண்டவருடைய உடன்பாடு இருக்கிறதா? ஆண்டவர் உங்களை வாழ்த்துகிறாரா? ஆண்டவர் உங்களை இணைத்து வைத்திருக்கிறாரா? ஆண்டவர் உண்மையிலே உங்களோடு கூட இருக்கிறாரா என்பதை திருமணம் முடிந்த பிறகு கணவனும் மனைவியும் இருந்து ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். எனவே இந்த உலகத்திலே நாம் அவ்வாறு ஆய்ந்தறிந்து பார்த்து ஆண்டவர் என்னோடு கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபித்து அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது கணவனும் மனைவியும் வாழ்த்து பெற்றவர்களாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் ஆண்டவருடைய கரங்களிலிருந்து ஆசீர்வாதங்களை எப்பொழுதும் நீங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாய் இந்த உலகத்தில் வாழ முடியும். ஆண்டவரும் உங்களுக்கு குழந்தை செல்வங்களையும் பொருள் செல்வங்களையும் வேலை வாய்ப்புகளையும் வேலை வாய்ப்பில் உயர்வையும் தந்து நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆனால் இந்த திருமண வாழ்க்கையிலே மிகவும் ஒரு மோசமான ஒரு காரியம் என்னவென்றால் மற்றவர்களுடைய தலையீடு. அது கணவனுடைய தாய் தகப்பனாக இருக்கலாம் அல்லது மனைவியுடைய தாய் தகப்பனாக இருக்கலாம். அவர்களிடம் போய் நீங்கள் ஆலோசனை கேட்டீர்கள் என்றால் உண்மையிலே உங்களுடைய குடும்பம் பிரிந்து போய் விடுகின்றது. இந்த நாட்களிலே அநேக குடும்பங்கள் பிரிவதற்கு தாய்மார்கள் காரணமாய் இருக்கிறார்கள் என்பதை கேட்கும் பொழுது மிகவும் மன வருத்தம் அடைகின்றேன். ஏனென்றால் தாய்மார்களும் ஒரு பெண்தான், உங்களுக்கு உங்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கக்கூடிய உங்க மருமகளும் ஒரு பெண்தான், உங்களுடைய மகளும் ஒரு பெண்தான். அதே போல் தகப்பன்மார்கள் நீங்களும் ஒரு ஆண்தான், உங்களுடைய மகனும் ஒரு ஆண் பிள்ளைதான். அவர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று சொல்லி திருமண வாழ்க்கைக்கு நீங்கள் எல்லோருமே சேர்ந்து போய் ஆசீர்வதித்தவர்கள். அவர்கள் சந்தோஷம் இன்மையில் இருக்கக்கூடிய நேரத்திலே அவர்களை பிரித்து விடாதபடி அவர்களுக்காக ஜெபித்து நல்ல ஒரு கருத்தையும் ஆலோசனையும் நேர்மறையான சொற்களையும் பேச வேண்டும். அவ்வாறு நீங்கள் பேசும் பொழுதுதான் நீங்கள் ஆசீர்வதித்த அந்த திருமண வாழ்த்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதமாய் கடந்து வரும். அதைத்தான் இந்த நாளில் கேட்டோமே.
கணவர் தன்னுடைய மனைவியை நம்ப வேண்டும், அவளை அன்பு செய்ய வேண்டும். மனைவி தன்னுடைய கணவரை அன்பு செய்து அவர் மீது நம்பிக்கை வைத்து இந்த உலகத்தில் வாழ வேண்டும். நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து எப்பொழுதும் கடவுளை விசுவசித்து இயேசுவை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்து வரக்கூடியவர்களாய் மாறக்கூடிய வேளையிலே உங்களுடைய திருமண வாழ்க்கை வாழ்த்து பெற்றதாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவ்வாறே கணவரும் மனைவியரை தம் சொந்த உடலென கருதி அன்பு செலுத்த கடமைப்பட்டு இருக்கிறார்கள். தன் மனைவியின் மீது அன்பு கொள்கிறவர் தம் மீது அன்பு கொள்கிறார் என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். அதே போல் பாருங்கள், நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. அவள் வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு நல்லதையே செய்வாள், ஒரு நாளும் தீங்கு விளைவிக்க மாட்டார் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. மனைவிமார்கள் தன்னுடைய கணவன்மார்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கும் பொழுது அந்த குடும்பம் உடைந்து போய்விடுகின்றது. கணவன்மார்கள் தன்னுடைய மனைவியை அன்பு செய்ய தவறக்கூடிய வேளையிலே அந்த குடும்பம் அழிந்து போய்விடுகின்றது. பாருங்கள், எனவேதான் மற்றவருடைய மனைவியையோ கணவரையோ அபகரித்து கொள்ளக்கூடாது என்று பத்து கட்டளையில் ஒரு கட்டளையை ஆண்டவராகிய கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். எனவே பரிசுத்தத்திற்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், தூய்மைக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும். அவ்வாறு கொடுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் எப்பொழுதும் உங்களோடு கூட இருப்பார். உங்களை தாழ்ச்சியோடு ஒப்பு கொடுக்க வேண்டும். மனைவிமார்கள் தன்னுடைய கணவருக்கு பணிந்திருக்க வேண்டும். மன கணவன்மார்கள் தன்னுடைய மனைவியை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்ய வேண்டும். எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. திருமணமான பெண்களே, ஆண்டவருக்கு பணிந்திருப்பது போல உங்கள் கணவருக்கும் நீங்கள் பணிந்திருங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நீங்கள் பணிந்து வாழும் பொழுது ஆண்டவர் ஏற்ற காலத்திலே உங்களுடைய குடும்பத்தை உயர்த்துவார். உங்களுடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் இந்த உலகத்திலே அது வாழ்ந்திருக்கும். நீங்கள் தலைமுறை தலைமுறையை பார்த்து விட்டு இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லும் பொழுது ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுவார், என் மகளே, என் மகனே, உனக்கு கொடுத்த அந்த அழைப்பை ஏற்று குடும்ப வாழ்க்கையிலே நீ விசுவாசமாய் இருந்தபடியினால் உனக்காக நான் வைத்திருக்கக்கூடிய இடத்தில் வந்து நீ இளைப்பாறு என்று உங்களை அழைத்து செல்வார். எனவே இந்த நாளிலே நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் மாற்றும்படியாகவும் அந்த திருமண வாழ்த்து, திருமணம் அன்று நீங்கள் பெற்றுக்கொண்ட அந்த வாழ்த்து உங்களுடைய வாழ்க்கையில் நிலைத்திருக்கும்படியாகவும் சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் நாம் இப்பொழுது மன்றாடுவோம், ஜெபிப்போம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. தகப்பனே, திருமண வாழ்த்து என்ன என்பதை இந்த நாளிலே எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா.
இந்த நாளிலும் கூட உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுடைய குடும்பத்தில் நாங்கள் வாழ்ந்திருக்க வேண்டும், கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து வாழ வேண்டும், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அடிச்சுவடுகளை ப நாங்கள் ஒவ்வொரு நாளும் பின்பற்றி இறை வார்த்தைகளை வாசித்து குடும்ப ஜெபத்திலே ஒன்றாக இணைந்து ஜெபித்து ஆண்டவர் தரக்கூடிய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே, ஒரு அழைத்தலை கொடுத்திருக்கின்றீரே, ஒரு விசுவாசத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீரே. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. குடும்பத்தில் இன்பம் பொங்க, நன்மை நடக்கும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இந்த நாளில் இறை வார்த்தையின் வழியாக சொன்னீரே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் தன்னுடைய குடும்பத்தை கட்டியெழுப்பக்கூடியவர்களாய் மாறவும், பிள்ளைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கின்றார். எனவே திருமண வாழ்த்தை பெற்றுக்கொண்ட நாம் அந்த வாழ்த்தின்படி வாழ்வோம். இப்பொழுது நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.